போன வீடியோவில் போலீஸ் எக்ஸாம் எழுத போகும்போது என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகணும்னு சொன்னேன். அதுக்கு நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடலாம் இந்த வீடியோவில். First hall ticket. Hall ticket black and ஒயிட்டாக கலரானு கேட்டிங்க. எது வேணா இருக்கலாங்க, ஆனால் ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் தான் எடுத்துகிட்டு போக முடியும். சப்போஸ் உங்கள் ஃபோட்டோ ஆல் டிக்கெட்டில் சரியாக தெரியலனா ஒயிட் பேப்பர் எடுத்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி அது கூட Aadhaar card, PAN card, voter I D ஏதாவது ஒன்று ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுங்க. ரெண்டாவது ஐடென்டி கார்டு, அதாவது Aadhaar card, voter I D, driving licence ஏதாவது ஒன்று, ஆனால் கம்பல்சரி ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகணுங்க. இதை எல்லாரும் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். அப்புறம் ஹேர் கட், போலீஸ் எக்ஸாம் எழுத போகிறோம், அதனால் போலீஸ் மாதிரிலாம் ஹேர் கட் பண்ணிட்டு போகணும்னு அவசியம் இல்லைங்க. ஓரளவுக்கு நார்மலாக இருந்தால் ஓகே தாங்க. ஹேர் கட் கண்டிப்பாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. ட்ரெஸ் கோடு அது ஃபார்மலாக இருந்தால் ஓகேங்க. நீங்கள் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஆகிறதுக்காக போகிறீங்க, அதனால் கொஞ்சம் டீசெண்டாக ட்ரெஸ்ஸை மெயின்டைன் பண்ணுங்கள். கேஷுவல் ட்ரெஸ்ஸை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. வேறு எதனா டவுட்ஸ் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், நான் ரீப்ளை பண்ணுறேன்.